உரையாற்றுகிறார்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, தந்தை periyar வடித்த கொள்கையை, பேரறிஞர் அண்ணா வகுத்த பாதையை, என்னால் கட்டி காக்கப்பட்ட இனமான முரசத்தை ஓங்கி ஒலிக்கச் செய்து கம்பீரமாக கழகத்தை ஆட்சி பொறுப்பில் அமரச் செய்திருக்கும் தம்பி mk stalin அவர்களை எண்ணி எண்ணி என்னுடைய நெஞ்சம் பெருமிதம் கொள்கிறது. ஸ்டாலின் என்றாலே உழைப்பு, உழைப்பு, உழைப்புத்தான். கழக களப்பணியில் 55 ஆண்டுகளாய் அயராது உழைக்குபவர் திராவிட செம்மலாய், இந்தியாவின் முன்மாதிரி முதல்வராய், நல்லுலகம் போற்றும் நாயகராய் விளங்குகிறார். சமத்துவம், சகோதரத்துவம், சமூக நீதி இவற்றின் பாதையில் கழக ஆட்சியை அவர் மிகச்சிறப்பாக வழிநடத்துகிறார். இனமானம், மொழிமானம், சுயமரியாதையை கண்போல் காக்கும் அவரது கடமை உணர்வை கண்டு நான் வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன். வாழ்க periyar, அண்ணாவின் புகழ், ஓங்குக திராவிட மாடல் அரசு.
வா வா முதல்வா, திராவிட புதல்வா, அச்சம் இல்லை உந்தன் ஆற்றல் விட எதுவும் உச்சம் இல்லை, வன்மம் இல்லை உந்தன் நெஞ்சில் கரையில்லை, ரத்தம் ஒன்றே நமது திராவிட இனமது மொத்தம் ஒன்றே, சூதை வென்றே வா ஐவிரல் காட்டி நின்றே. தளபதி எங்கள் தளபதி, தமிழ் தாய் நாட்டின் வெகுமதி, தளபதி தர்ம தளபதி வீர.
மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதல்வர் உள்ளிட்ட இந்த மேடையின் சிறப்பு விருந்தினர்கள் அன்போடு மேடைக்கு அழைக்கப்படுகிறார்கள். விருதாளர்கள் 6 பேரும் மேடைக்கு வர வேண்டும் என்று அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். இதை எடுத்து வைங்க. இதை எடுத்து வைப்பா, போடியம் எடுத்து வை.